ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லு.
Hi.
Welcome to JeronJeslinOfficial. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போதும்னா, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஜெரோன் குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பர்த்டே தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். போன வருஷம் வந்து பர்த்டேலாம் செலிப்ரேட் பண்ணவே முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா அந்த டைமில் தான் பிறந்திருந்தாங்க. எனக்கு ஆப்ரேஷனுங்கிறதுனால வந்து ரொம்ப பெயின் வந்து சிவியராக இருந்துச்சு. அதனால் வந்து எதுவுமே செலிப்ரேட் பண்ணவே முடியலை. செலிப்ரேட் பண்ணுற எண்ணத்துலேயுமே இல்லை. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஜெரோன் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சுட்டான், மெச்சூரிட்டி ஆகிட்டான். கேக் வெட்டுறது, ஹாப்பி பர்த்டே பாட்டு பிடிக்கிறதெல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல். பாப்பா பிறந்த நாள் அப்போ தான் நாங்களே பார்த்தோம். அதனால் சின்னதாக வந்து ஒரு கேக் மட்டும் வாங்கி வெட்டலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். மற்றபடி எதுவும் பெருசாக செலிப்ரேட் பண்ணல. ஃபர்ஸ்ட் பர்த்டே நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம். செகண்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ணல. இப்போ 3வது பிறந்தநாள் தான் செலிப்ரேட் பண்ணலான் இருக்கோம். ஜெரோன் குட்டி வந்து ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து பிறந்தப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு டாக்டர்ஸ்லாம் வந்து பிழைக்கவே மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லி பிறந்த குழந்த. அதனால் வந்து சரி சரிண்ணா, அதனால் வந்து எனக்கு இவனை வந்து ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக இருப்பேன். அந்த அவன் பிறந்த டைமில் வந்து நான் பட்ட வலி வேதனை, சரிண்ணா, அவன் பிறந்த டைமில் நான் பட்ட வலி வேதனைகள் வந்து என் கூட வேலை பார்த்தவங்க, ஹஸ்பண்டு, என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து பார்த்துருப்பாங்க. சரி சரி அமைதியாரு. ரொம்ப கஷ்டப்பட்டான். வாயில் வந்து டியூபு, மூக்கில் டியூபு, கையிலையும் வென்ஃப்ளானு, கால்லையும் வென்ஃப்ளானு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பால், தாய்ப்பாலும் கொடுக்கவே இல்லை. வாய மூடு தம்பி, அம்மா பேசுகிறேன். அது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டான். அந்த ஸ்கேனு இந்த ஸ்கேனு பிளட் டெஸ்ட்டுன்னு சொல்லி குத்தி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து டெலிவரி விளாக் போடுவேன் கண்டிப்பாக. அதில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதனால் வந்து ஜெரோன் குட்டி வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். இவங்களை வச்சுட்டு தான் வீடியோவே போட முடியாது, பேசிக்கிட்டே இருப்பாங்க. வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளுக்கு மேலே வந்து ஐசியூவில் இருந்தான். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான், சொல்ல முடியாத அளவுக்கு. நானுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவனை ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா சுகர் செக் பண்ணுறது, வென்ஃப்ளான் போடுறது, ப்ளட் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டான். அது அந்த டைமில் அவ்வளோ குத்துனதுனால என்னமோ சொல்ல, இப்போ எவ்வளோ அடிபட்டாலும் வந்து அடித்தாலும் வந்து தாங்கிப்பான். வலிக்குன்னே சொல்ல மாட்டான். அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருப்பான். பார்த்திங்கன்னா வந்து கன்சீவாக இருக்கும்போதே வந்து ஃபீவர்லாம் வந்து அபார்ஷன்லாம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி பிறந்த குழந்த தான் இவன். ஆனால் அதையும் மீறி வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் டெலிவரி ஆச்சு. டெலிவரி ஆன பிறகும் இந்த குழந்தை பொழைக்கவே மாட்டான், பொழைக்கிறதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி வேறு ஹாஸ்பிட்டலுக்கு வேணால் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி பொழைச்ச குழந்தைங்கிறதுனால அவனை வந்து நான் ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பேன். எனக்கு வந்து ஜெஸ்லின் பாப்பாவோட இவனை தான் வந்து ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கணுங்கிறது, தம்பி சேட்டை பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன்.
அது வந்து என்னதான் இருந்தாலும் மற்ற நாள் அந்த நினைவுகள் வர மாட்டுக்கு. அந்த பிறந்த நாளுங்கிறப்போ நம்ம மைண்டு வந்து முன்னாடி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து ரீகால் பண்ணுற மாதிரி இருக்குது. அது என்னமோ தெரில, அன்னைக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். இந்த வீடியோ வந்து 21ஆம் தேதி தான் போஸ்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பெயின், மனசளவுலேயும் உடம்பளவுலேயும் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டேன். அதை நினைக்கும் போது எனக்கு ஒவ்வொரு வருஷமும் வந்து ஜனவரி 21 வந்து என் வாழ்நாள் மறக்க முடியாத நாள். இன்னொன்று எனக்கு பிடிக்காத நாளும் அதுதான். நான் இதுவரை அடைஞ்ச கஷ்டத்தை விட அந்த ஜனவரி 21ஆம் தேதி வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்தளவுக்கு மனசளவில் ரொம்ப வேதனைப்பட்டிருக்கேன். எல்லாம் காலம் வந்து மாறும். என் பையன் வந்து இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே 3 வயசு ஆன மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம். நம்மளால் முடிஞ்சது சிம்பிளாக வந்து செலிப்ரேட் பண்ணிட வேண்டியதான். பாப்பாவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு செலிப்ரேட் பண்ணோம். இவனுக்கு வந்து இவனோட ஆசைக்காக சிம்பிளாக கேக் மட்டும் செலிப்ரேட் பண்ணலான் இருக்கோம். கீழே கீழே. அடுத்த ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அதோட வீடியோ வந்து ஆல்பம் இருக்குது. அந்த ஆல்பம் வீடியோ வந்து இன்னும் அப்கமிங் வர்ற வீடியோஸில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். வீடியோ போடவே எனக்கு டைம் இல்லை. இன்னொன்று லைவ் வர்றதுக்கும் டைம் இல்லை. 2 குழந்தைங்களையும் வச்சுட்டு பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறதுனால தான் சரியாக வந்து வீடியோ மேக் பண்ண முடியல. கண்டிப்பாக வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து வீடியோஸ் எல்லாம் நல்லா ரெகுலராக போடுவேன். போன வருஷம் பார்த்திங்கன்னா வந்து எனக்கு டெலிவரி ஆகி இன்றைக்கி தான் வந்து 5வது நாள். அந்த எனக்கு டெலிவரி பார்த்த மேம் வந்து இவனுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து 5வது நாளே வந்து ஆப்ரேஷன் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் நர்ஸ் தானே, நீங்களே வந்து உங்களை கேர் பண்ணி பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்புனாங்க. ஆனால் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணவே இல்லை. ஏன்னா ரொம்ப சிவியர் பெயினாக இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சின்னதாக அவனுக்கு பிடிச்ச மாதிரி வந்து ஒரு கேக்கு வாங்கி அவனுக்கு ஏதாவது சின்னதாக கிஃப்ட் பண்ணணும்னு ஆசை. அவ்வளோதான், பண்ண நம்மளால் முடிஞ்சதை பண்ண வேண்டியதான். என்ன பார்த்திங்கன்னா வந்து இன்னும் அடுத்த விளாக்கில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கும் ஜெரோனுக்கும் மொட்டை போட போகிறோம். முடி வேறு ரொம்ப வளர்ந்துட்டு பார்த்தீங்களா, அதனால மொட்டை போடணும். அடுத்த விளாக்கில் பார்க்கலாம். சும்மா ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லோரும் வந்து ஜெரோன் குட்டிக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணுங்க. ஆச்சு என்னென்ன வந்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்கான், எந்த பிரச்சனையும் இல்லை, ஹாப்பியாக இருக்கான். நார்மல் சைல்டை விட ஆக்டிவாக இருப்பான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.